அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மூமின்களே, இன்னைக்குள்ள வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் ஃபஜ்ருடைய நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு அமலாகும். அதாவது இறைவனுடைய புனிதமான 99 திருநாமங்களில் சக்தி வாய்ந்த ஒரு இஸ்ம பற்றி தான். இதை ஓதி முடிப்பதற்கு 2 நிமிடங்கள் போதுமானது. ஆனால் இதை கண்டிப்பாக ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓத வேண்டும்னு மகான்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சகோதரர்களும் சகோதரிகளும், என்னுடைய ஒரு கருத்தில் அதிகமாக இதை சகோதரிகள் தான் கூறுகிறாங்க. எதற்கு நீங்க ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதுவதற்குள்ள விஷயங்களை பற்றி சொல்றீங்க? மற்ற நேரத்தில் ஓதுவதற்கான சூறாக்களும் திக்ருகளும் செலவாத்துகளும் எதுவும் கிடையாதா? இப்படி ஒரு கேள்வியை நிறைய பேர் கேட்கிறாங்க. அன்பார்ந்த மூமின்களே, இதெல்லாமே நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் கூறவில்லை. இது புனித இஸ்லாமில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த விஷயங்களாகும். அதே போலவே மகான்கள் நமக்கு ஹதீஸ் வழியாக கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். அதனாலேயே இந்த விஷயங்கள் செய்யும் போது நமக்கு அதற்கு பலன் கிடைக்க வேண்டுமானால் அவர்கள் நம்மிடத்தில் செய்ய வேண்டிய அந்த நேரத்தையும் நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க. அந்த நேரத்தில் செய்யும் போதுதான் அதற்குள்ள பதிலும் நமக்கு கிடைக்கும். அது ஒருவேளை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஆகலாம் அல்லது நடு இரவில் ஆகலாம். அப்படி பல நேரங்களில் நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க. அந்த நேரங்களை நாம் கவனித்து செய்ய வேண்டும். காரணம், நமது சில காரியங்கள் நடந்து கிடைப்பதற்கு நாம் சில முயற்சிகளும் சில சிரமங்களும் எடுத்தால்தான் நமக்கு அது நடந்து கிடைக்கும். அதை விட்டுவிட்டு நடக்கும் என்று நாம் சும்மா இருந்தால் எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடந்து கிடைக்காது. பலருக்குமே ஃபஜ்ருடைய நேரத்தில் இதை போல் உள்ள விஷயங்கள் செய்வதற்கு அதிக சோம்பலாக இருக்கக்கூடிய காரணம், அவர்களுக்கு அந்த நேரத்தில் படுத்து தூங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அன்பார்ந்த மோமின்களை, இறை நம்பிக்கையாளர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபஜ்ருடைய நேரத்தில் நீங்கள் படுத்து தூங்குவது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொண்டு சேர்க்கும். வாழ்க்கையில் தீர்க்க முடியாத ஒரு நஷ்டமாகும் அது. அதனால் நமது வாழ்க்கையை தோல்விக்கு கொண்டு சேர்க்கும். நமது வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைப்பதற்கு கடினமாகவே இருக்கும். காரணம், அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா ரிஸ்கை அனுப்புகிறான். அந்த நேரத்தில் நாம் தூங்கிவிட்டால் அந்த ரிஸ்க் என்பது நமக்கு கிடைக்காமலே போய்விடும். அதனாலேயே நமது வாழ்க்கை அதன் பின்னர் நாம் பயப்படக்கூடிய தரித்திரத்தில் ஆகிவிடும். மரணம் வரை இந்த முசீபத் என்பது நிலைத்து நிற்கும். நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை ஒன்று எடுத்து பாருங்கள். அவர்கள் எல்லாருமே ஃபஜ்ருடைய நேரத்தில் சீக்கிரம் எழும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்தில் சீக்கிரம் எழுந்து அந்த ஒரு தினத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஒன்று சீக்கிரம் செய்து பாருங்கள். நேரம் விடியும் போது அதிகமான விஷயங்களை உங்களுக்கு செய்து முடிக்க முடியும். இன்னும் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எளிதாக உங்களுக்கு செய்ய முடியும். அதாவது அந்த நேரத்தில் நமது பிரெயின் நல்ல முறையில் செயல்படும். அந்த நேரத்தில் ஏதாவது படித்தால் கூட நல்ல முறையில் அது ஞாபகத்தில் நிற்கும். எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் அதை மறந்துவிட மாட்டீங்க. அதனாலேயே நிறைய ஆலிம்களும் ஸ்கூலில் டீச்சர்ஸும் ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்பி படியுங்கள் அப்படின்னு நமக்கு கற்றுத் தருகிறாங்க. பிள்ளைகளுக்கு அந்த நேரத்தில் சீக்கிரம் அவர்களுடைய மூளையில் படிக்கக்கூடிய விஷயங்கள் பதிந்துவிடும். பலரும் ஃபஜ்ருடைய நேரத்தில் படுத்து தூங்குவதற்கு முக்கிய காரணம் அவர்கள் இரவு நேரத்தில் லேட்டாக தூங்குவதுதான் அதனுடைய முதல் காரணமாக இருக்கும். ஒரு மனிதன் குறுகியது 8 மணிக்கூறாவது தூங்க வேண்டும். 8 மணிக்கூர் தூங்கவில்லை என்றால் அவர்களுடைய உடம்பில் அதிக ஒரு சோர்வு என்பது இருக்கும். அதனாலேயே அவர்களுக்கு ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்புவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அவர்களுடைய தலை அந்த பெட்டை விட்டு எழும்பாது, அவர்களுக்கு தூக்கம் என்பது வந்து கொண்டே இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளும் சரி பெரியவர்களும் சரி நடு இரவு வரை 1, 2, 3 மணி வரை அவர்கள் ஃபோனில் விளையாடி கொண்டே இருக்கிறாங்க. அடுத்தவர்களுடைய வீடியோஸை பார்ப்பதற்கு வேண்டி ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் அதிக நேரம் அதற்கு வேண்டி செலவு செய்து கொண்டிருப்பாங்க. அதன் பின்பு அவர்கள் தூங்க செல்லக்கூடிய நேரம்னு பார்த்தா 3 மணி அல்லது 2 மணியாக இருக்கலாம். அந்த நேரத்தில் படுத்து தூங்குவதற்கு தயாராகும் போது ஃபஜருக்கு எப்படி எழும்ப முடியும்? ஒரு மனிதன் 8 மணிக்கூறாவது படுத்து தூங்க வேண்டும். நாம் தாமதமாக படுக்கைக்கு செல்லும் போது எப்படி நமக்கு ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்ப முடியும்? அன்பார்ந்த மூமின்களே, நாம் செய்ய வேண்டியது சீக்கிரமாக நாம் தூங்க செல்ல வேண்டும். அப்பொழுது நமக்கு சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அப்படியானால் மட்டுமே நமது வாழ்க்கையில் வெற்றி என்பது வந்து சேரும். இல்லை என்றால் அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையில் தரித்திரத்தை கொண்டு தருவான், முசீபத்தை தருவான். இன்னும் எந்த ஒரு விஷயத்திலும் நமது வாழ்க்கையில் பரக்கத் என்பது இல்லாமலே போய்விடும். நாம் ஃபஜருக்கு எழுந்திருக்காத நாட்களில் நமது மனதில் ஒரு மூட் அவுட்டாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு நமக்கு ஒரு ஆர்வமே இருக்காது. நமக்கு அதிக சோம்பலாக இருக்கும். ஏனென்றால் அந்த நாள் நாம் ஷைத்தானுடைய கண்ட்ரோலில் இருப்போம். அதாவது ஃபஜருக்கு படுத்து தூங்கக்கூடிய அடியானுடைய காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழிப்பான். அதனாலேயே அந்த ஒரு நாள் நாம் நினைத்த வகையில் அது முன் செல்ல முடியாது. நமக்கு மிக மிக தேவையான பரக்கத் என்பது இல்லாமலேயே போய்விடும்.
இப்படி ஃபஜ்ருடைய நேரத்தில் தூங்குவதால் நமது தேவைகள் நடந்து கிடைக்க, நமது திட்டங்கள் நடந்து கிடைக்க, நமது வாழ்க்கையில் எல்லா வேதனையும் நீங்கி கிடைக்க, நமது வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் என்பது கிடைக்க, நமது வாழ்க்கையில் பரக்கத்து கிடைக்க, இந்த தரித்திரம் என்பது விலகி கிடைக்க, வருமானம் என்பது அதிகரிக்க, ஐஸ்வர்யம் பெருகி வர, கடன் அடைய, நமது எல்லா ஆசைகளும் நடந்து கிடைக்க, நாம் ஒவ்வொருவருமே புனித இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த பல வழிகளையும் செய்யக்கூடியவங்க. அதற்கு எல்லாம் இறைவனிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்க வேண்டுமானால் நாம் ஃபஜருக்கு எழுந்திருக்க வேண்டும். ஃபஜரை கலாவாகாமல் நாம் தொழ வேண்டும். அப்படியானால் மட்டுமே நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு நடந்து கிடைக்கும்.
அதை விட்டுவிட்டு பல உஸ்தாதுகள் கற்றுத்தந்த திக்ரை ஓதியோ, சலவாத்தை ஓதியோ, சூறாக்களை ஓதியோ, ஹாஜத்துகள் நிறைவேறுவதற்கு ஹாஜத்து தொழுகை தொழுதோ, இன்னும் எவ்வளவோ அதிகமாக துவா செய்தும் என்னுடைய காரியம் நடந்து கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பல யூடியூப்ல வீடியோக்களுக்கு கீழே சென்று அசிங்கமான கமெண்ட் அனுப்பக்கூடியவங்க நிறைய பேர் உண்டு. அவர்களிடத்தில் எனக்கு கூற வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் தேவையில்லாததை சம்பாதிக்காதீங்க. உங்களுடைய காரியம் நடந்து கிடைக்காததற்கு காரணம் நீங்கள் புனித இஸ்லாம் கற்றுத்தந்த வழியில், புனித இஸ்லாம் நமக்கு எதை கற்பித்ததோ அந்த வழியில் நடக்காததால். காரணம், ஃபஜ்ருடைய தொழுகை தொழாமல் இருக்கக்கூடிய அடியானுக்கும் ஃபஜ்ரை கலாவாக எழும்பி தொழக்கூடியவனுக்கும் அவன் என்னதான் துவா செய்தாலும், அவன் எவ்வளவு கண்ணீர் சிந்தினாலும், எவ்வளவு திக்ரு ஓதினாலும், அதிகமாக குரான் ஓதினாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமலே போய்விடும். அதற்கெல்லாம் இறைவனிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்காமலே போய்விடும். நமக்கு இறைவனிடத்திலிருந்து பதில் கிடைக்க வேண்டுமானால் நாம் சீக்கிரம் எழுந்து ஃபஜரை தொழுது கொள்ள வேண்டும். ஃபஜரை தொழுதால் மட்டும் போதாது, சூரியன் உதிப்பதற்கு முன்னதாக நீங்க படுத்து தூங்கிவிடக்கூடாது. நான் இதை எடுத்து கூறுவதற்கு காரணம், பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஃபஜ்ருடைய நேரத்தில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி கூற வேண்டாம், மற்ற நேரத்தில் உள்ள அமல்கள் போதும் எங்களுக்கு அப்படின்னு. அதனாலேயே ஃபஜரை தொழாமல் கலாவாக்கி தொழுதுவிட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் என்ன அமல் செய்தாலும் இறைவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது இறைவனுக்கு தேவையில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல சகோதரிகளும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், தொழுகை இல்லாத நேரத்திலும் செய்யக்கூடிய அமல்களை பற்றி வீடியோ போடுங்க என்று. ஏனென்றால் அவர்களுக்கு தொழுகை தொழ முடியாது, திருமறை குரானை ஓத முடியாது. ஆனால் நான் இன்னைக்கு இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாருக்குமே நாம் செய்யலாம்.
இதை ஓதுவதற்கு 2 நிமிடம் போதுமானது. இதை நல்ல ஈமானோடு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய எல்லா வேதனையும் விலகி கிடைக்கும். நமக்கு நல்ல மன நிம்மதி என்பது கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு சமாதானம் என்பது கிடைக்கும். எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க பெரிய பெரிய அரண்மனையில் வாழக்கூடியவங்க. அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். ஆனால் அவர்களிடத்தில் காண முடியாத ஒன்றுதான் பரக்கத் என்பது. அதனாலேயே மன நிம்மதி என்பது இருக்காது. இந்த மன நிம்மதி இல்லாமல் இவ்வளவு பெரிய அருட்கொடைகள் கிடைத்து என்ன ஒரு பயன்? ஆனால் சில நபர்களுக்கு சின்ன ஒரு வீடாக இருக்கும். சின்ன வீடு இல்லை, சிலருக்கு வீடே இருக்காது. சிலருக்கு அந்த வாடகை வீடும் இருக்காது. வீடு இல்லாமல் நடக்கக்கூடியவங்களும் உண்டு. அவர்களுக்கு அதிக சந்தோஷமாக இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை. அவர்களுக்கு எந்த ஒரு வேதனையும் இருக்காது. அப்படியும் எவ்வளவோ பேரை நம்ம பார்த்துருக்குறோம். நமக்கு சொந்தமாக வசிப்பதற்கு ஒரு வீடு இல்லாமல் இருந்தாலும், நம்முடைய கையில் பணம் இல்லாமல் இருந்தாலும், நமக்கு ஒரு வாகனம் என்பது இல்லாமல் இருந்தாலும், நமக்கு அழகு என்பது குறைவாக இருந்தாலும், நம்மை யாருக்குமே பிடிக்காமல் இருந்தாலும்,
நமக்கு யாரும் எந்த மதிப்பும் தராமல் இருந்தாலும், நமது கல்யாணம் என்பது நடக்காமல் இருந்தாலும், நமக்கு நல்ல ஒரு வரன் அமையாமல் இருந்தாலும், இனி கல்யாணம் முடிந்து பல வருடங்களாகி ஒரு குழந்தை இல்லாமல் இருந்தாலும், நமக்கு என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லாமல் நாம் தனியாக தனிமையில் வாழ்ந்தாலும், அல்லாஹு தஆலா அந்த வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை தந்தால், சமாதானம் என்பது இருந்தால் நாம் வெற்றியடைந்தவர்களாகி விடுகிறோம். அல்லாஹு தாலா அந்த வாழ்க்கையில் பரக்கத் என்பதை தந்திருக்கிறான் என்று அர்த்தம். வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமும் சமாதானமும் நல்ல ராகத்தும் நமக்கு தேவையானது. நமது வாழ்க்கை கலராக வேண்டும் என்றால் நமக்கு மன நிம்மதி என்பது வேண்டும். இந்த மன நிம்மதி என்பதை அல்லாஹு தாலா இந்த துனியாவில் ஒரு அடியானுக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் அருட்கொடையாகும். அது கிடைத்தாலே அவன் வெற்றியடைந்தவனாகி விடுகிறான். இந்த உலகில் அவனுடைய ஒவ்வொரு நிமிடங்களும், அவனுடைய ஒவ்வொரு நொடிகளும், அவனுடைய ஒவ்வொரு பார்வையிலும், அவன் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவிலும், அவன் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களிலும் அவனுக்கு அதிக அளவில் சந்தோஷம் என்பது இருக்கும், அதிக அளவில் ராகத் என்பது இருக்கும். ஆனா பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள் இருப்பாங்க, அவங்க வாழக்கூடியது பெரிய பெரிய அரண்மனையிலாக இருக்கும். அவர்களுக்கு எல்லா வசதியும் இறைவன் கொடுத்திருப்பான். நல்ல விலை மதிப்புள்ள ஒரு வாகனம் இருக்கும், நல்ல விலை மதிப்புள்ள ஆடைகள் இருக்கும், நிறைய சொத்துகள் இருக்கும், நல்ல அழகுள்ள ஒரு மனைவி இருப்பாங்க, நல்ல அழகுள்ள பிள்ளை செல்வங்கள் இருப்பாங்க, விலை மதிப்புள்ள ஆடைகள் அவங்க அணிவாங்க, உயர்ந்த தரமான உணவுகளை அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு பரக்கத் என்பதை வழங்கவில்லை என்றால் அவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திலும் மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நமக்கு தோன்றும் இறைவன் அவர்களுக்கு எவ்வளவு அருட்கொடை வழங்கியிருக்கிறான் என்று. ஆனால் அவர்களுக்கு எந்த நிம்மதியும், எந்த மன நிம்மதியும், எந்த சமாதானமும், எந்த சந்தோஷமும் இல்லாமல் இருக்கும். அதனாலேயே அன்பார்ந்த மூமின்களே, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியது சிறிய ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் நமக்கு சந்தோஷத்தை பார்க்க முடிகிறது என்றால், அதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால், ஆனந்தத்தை பார்க்கிறோம் என்றால், நமக்கு அல்லாஹு தாலா பரக்கத்தை வழங்கியிருக்கிறான் என்பதை நமக்கு புரிய முடியும். அப்போ நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா வேதனைகளும் நீங்கி நமது வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் என்பது கிடைப்பதற்கு நமது வாழ்க்கையில் அல்லாஹு தாலா பெரிய பெரிய அருட்கொடைகள் செய்து தரவும், அந்த அருட்கொடைகளில் பரக்கத் என்பது கிடைக்கவும், அந்த அருட்கொடைகளில் சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கவும் நாம் செய்ய வேண்டிய ஒன்று, நமது வாழ்க்கையில் நமது நாவில் திக்ர் என்பதை அதிகரிக்க வேண்டும். திக்ர் இல்லாமல் வாழக்கூடிய அந்த அடியானுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது இருக்காது, சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, ஆனந்தம் இருக்காது, பரக்கத் என்பது இருக்காது. அப்போ நான் இன்னைக்கு இங்க சொல்லக்கூடிய இந்த திக்ரை எல்லா நாட்களும் 121 தடவை ஃபஜ்ருடைய நேரத்தில் நீங்கள் ஓதினால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை கலராக தொடங்கும். வாழ்க்கையில் முக்கியமாக தேவைப்படுகின்ற பரக்கத் என்பது கிடைக்கும். எந்த ஒரு மனிதனுக்குமே தேவையான ஒன்று இதுதான்.
இருக்கக்கூடியவற்றில் மன நிம்மதியும் சமாதானமும் தேவையானது நமக்கு. நிறைய நிறைய வேண்டும் என்று கிடையாது. இருப்பவற்றில் மன நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு பார்க்க வேண்டும். அது இன்னி நமக்கு எதுவுமே இல்லை, நாம் தனிமையில் இருக்கிறோம். அந்த நேரத்திலும் நமக்கு சந்தோஷம் என்பது கிடைக்கிறதா, ராகத்தாக இருக்கிறதா? அது இறைவன் நமக்கு வழங்கிய பெரிய ஒரு அருட்கொடையாகும். அந்த நிஅமத்து நமக்கு கிடைக்க வேண்டுமானால், நமது வாழ்க்கையில் எல்லா துறைகளிலும் நமக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டுமானால், வாழ்க்கை கலராக வேண்டுமானால், அழகாக வேண்டுமானால், சொல்லக்கூடிய இந்த திக்கரை ஃபஜருடைய தொழுகை பிறகு எல்லா நாட்களும் 121 தடவை நீங்க ஓதிக்கொள்ளுங்கள். நாம் ஓத வேண்டிய அந்த இஸ்மு யா மலிக்கு யா அல்லாஹ், யா மலிக்கு யா அல்லாஹ், யா மலிக்கு யா அல்லாஹ். எல்லா நாட்களும் 121 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இதை ஓதும் போது நோயுள்ளவர்களுக்கு அந்த நோய் என்பது விலகி கிடைக்கும். அதன் பின்பு கடுமையான நோய்களை தந்து இறைவன் நம்மை சோதிக்க மாட்டான். கடன் இருக்கக்கூடியவர்களுடைய கடன் என்பது அடைந்து கிடைக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை இறைவன் ஏற்படுத்தி தருவான். நாம் தொடக்கூடிய விஷயங்களிலெல்லாம் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இந்த உலகம் முழுவதுமே உங்களுடைய காரியம் நடக்காது என்று கூறியிருந்தாலும் இந்த இஸ்ம எல்லா நாட்களும் வழக்கமாக ஓதும் போது அந்த காரியத்தை இறைவன் பூர்த்தி செய்து தருவான். உங்களுடைய எல்லா கவலைகளும் நீங்கி கிடைக்கும். எல்லா வேதனையும் இறைவன் போக்கி தருவான். வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் என்பது கிடைக்க தொடங்கும். வருமானத்திலும் பணத்திலும் உள்ள வேதனைகள் நீங்க தொடங்கும். உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷத்தின், சமாதானத்தின், ஆனந்தத்தின் வாழ்க்கையாக மாறத் தொடங்கும். இந்த ஒரு சின்ன இஸ்ம எல்லா நாட்களும் ஃபஜருக்கு பின் 2 நிமிடம் அல்லது 3 நிமிடம் செலவு செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய தொடங்குவீங்க. ஆகிரத்திலும் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அதனாலேயே மறக்காமல் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு திக்ர் படிப்பதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்தது போல நமது வாழ்க்கையில் இதை ஓதுவதற்கும் இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. இந்த துனியாவிலும் நாளை செல்ல போகின்ற மறுமையிலும் இறைவன் நமக்கு வெற்றியை வழங்குவானாக. ஆமீன் பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.